இந்த வருடம் பாத்தீங்கன்னா இரண்டு கிருத்திகை நட்சத்திரம் வருது குருஜி.
ஆ ஆமா, இரண்டு கிருத்திகையிலுமே வழிபடலாம்.
இதற்கான இது ஒரு குழப்பமான ஒரு விஷயமா இருக்கு. ம்.
இரண்டு கிருத்திகையுமே வழிபடுறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதத்தில் இரண்டுமே தேய்பிறையில தான் வருது.
ஆமா.
அதனால தாராளமா இரண்டு கிருத்திகையிலுமே வழிபடுங்க. விதியை மதியால் மாற்றணுன்ற ஒரு வாய்ப்பு வேணும்னா கிருத்திகையை அவர்கள் தவற விடவே கூடாது. குறிப்பாக விவாகரத்து நிலையில் இருக்கக்கூடிய மன உளைச்சலுக்குரிய தம்பதிகள் மறந்துடாதீங்க. ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள், கேன்சர் பேஷண்ட்ஸ் மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு குறிப்பு சொல்றேன், இன்னும் ஒரு சீக்கிரட்டும் இதுல சொல்றேன். இப்ப கிருத்திகை அப்படின்னாலே இந்த இடத்துல நம்ம துர்க்கைன்னு நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். ஏன்னா நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தின் குறியீடு வாள்.
ம்.
இப்ப நீங்க வாள் யாருக்கிட்ட நிறைய பாப்பீங்கன்னா துர்க்கை தான் வச்சிருப்பாங்க.
துர்கை கிட்ட.
துர்க்கை ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகனுக்கு அபிஷேக உபயம் செய்து வழிபடுங்கள். தனித்த முருகன் கூட கூட்டமா இருக்கும். ஏன்னா எல்லாருமே முருகன் கோவிலை நாடியே போவோம். ஆனா மிகப்பெரிய சீக்ரெட், துர்க்கை ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகனுக்கு நீங்க ஆடி கிருத்திகை உபயத்தை எடுத்து வழிபட்டு பாருங்க, அதுவும் மிகப்பெரிய வெற்றி உண்டு.
ஆமா.
ஆறுபடை வீடு ஒருவேளை செல்ல முடியலன்னா கரெக்டா துர்க்கை என்பது தனித்த ஆலயமா இருக்கணும். மாரியம்மன், துர்க்கை இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நன்னாவே தெரியும். கையில வந்து அந்த வாள் வச்சிருக்கிறத நல்லாவே தெரியும்.
வாள் இருக்கும். ம்.
இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய முருகன், அதாவது அம்பிகையினுடைய வலதுபுறத்தில் விநாயகர் இருப்பார், இடதுபுறத்தில் முருகன் இருப்பார். அந்த முருகனை பிரதானமா வழிபடுங்க, வெற்றி கன்ஃபார்மா உறுதி.
முருகன் இருப்பாங்க.
அங்க சடாட்சரம் மறைந்து அங்க ஆறு தீபம் ஏற்றி முருகப்பெருமானை நினைத்து வழிபட எல்லாம் கிடைக்கும். துர்க்கையோடு முருகனை சேர்த்து வணங்கினால் மூலாதார சக்கரம் அட்டகாசமா செயல்படும்.